அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய பிறை 13 ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் அசந்தவர்கள்லாம் இப்போ கொஞ்சம் தெளிவாக இருக்கிறீங்க. ஏன்னா நோம்பில் உங்களுக்கு அந்த பயிற்சி கொடுத்த பிற்பாடு ஒரு தெம்பு கிடைச்சிருச்சு உங்களுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தலைப்பு ஒரு எதிர்பாராத ஒரு சிறப்பான தலைப்பு. இந்த தலைப்பு 3 தலைப்புகளை தாங்கி நிற்கிது. தொழுகை, தக்வா, ஜிஹாத். தலைப்பு என்னன்னு சொன்னாக்கா, பூர்ணமான ஈமானும் இஸ்லாமும். அப்போ இந்த ஈமான்தாரி அப்படின்னாக்கா பயபக்தி உடையவர், இன்னும் சொல்ல போனாக்கா உறுதியான பிடிப்பு உள்ளவர். அப்போ நம்ம என்ன தொழுகை இஸ்லாத்தோடைய தூண் அப்படிங்கிறோம். இப்போ நம்ம ஒரு தூணை கட்டணும்னு சொன்னாக்கா அந்த செங்கல் உறுதியாக இருக்கணும். அப்போ செங்கல் தான் அந்த ஈமான். அப்போ அந்த செங்கல் உங்களுக்கு சரியில்லைன்னா அந்த தூண் சரிஞ்சிருமா இல்லையா உஸ்தாத்? அப்போ அந்த தூணுக்கு உறுதி இல்லாமல் போயிடும். இப்போ ஈமான் நம்மளுக்கு பயபக்தி உறுதி இல்லைன்னு சொன்னாக்கா நம்ம நிறைய விஷயங்கள் இருக்குது. டக்குன்னு நான் அடுத்தடுத்த டாபிக் போயிடுறேன். சூரா அன்ஃபாலில் அல்லாஹ் சொல்கிறான், ரொம்ப அழகாக சொல்கிறான், இவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள், இவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள், மேலும் நான் கொடுத்ததில் இருந்து பொருட்களை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வார்கள் ஒரு பகுதியை, இல்லை தர்மம் செய்வார்கள் ஒரு பகுதியை அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்த ஆயத்தில் சொல்கிறான், இவர்கள் தான் உண்மையான பூர்ணமான ஈமான்தாரி அப்படிங்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன சொன்னார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருவாய் மலர்ந்தார்களாம். என்ன சொன்னாங்கன்னாக்கா, யார் என் மீது ஸலவாத்து சொல்லவில்லையோ அவர் ஒரு பூர்ணமான ஈமான்தாரி அல்ல, சொர்க்கத்துக்கும் நீங்க போக முடியாது அப்படின்ட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ நம்ம ஈமான் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னாக்கா, ஈமான் இருந்தால் தான் நம்ம நம்ம தொழுகையில் நம்ம ஹுஷு கிடைக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது. மற்றபடி இந்த பாருங்கள், சில இதுகளில் இப்போ ஈமான்தாரியுடைய அது இது அல்லாஹ் அடையாளம் காட்டுறான். எப்படின்னாக்கா, ஒரு கணவன் மனைவி பேசிக்கிட்டு இருக்கையில் ஒருத்தர் குறுக்க பூந்துருவார். அவங்களே அந்த பிரச்சனையை முடிச்சுக்கலாம். இவர் ஏதாவது அதை பற்றி நியாயத்தை பேசல, இன்னும் பிரச்சனை மேலே தான் ஆகுதே தவிர அது தீராது. அவர் ஈமான்தாரி கிடையாது. மற்றபடி இரக்கம் இல்லாதவரும் ஈமான்தாரி கிடையாது. இப்போ நீங்கள் இப்போ ஒரு நம்ம போயிட்டு இருக்கோம், ஒரு வயசானவங்க இருக்காங்க, நம்ம வண்டியில் ஏற்றி கொண்டு நம்ம விடுறோம்னா அது நம்மளை ஈமானோடைய அடையாளத்தை காட்டுது. இறக்கம் இல்லைன்னா ஈமான்தாரி இல்லைங்க. அதே மாதிரி கஞ்சத்தனம் உள்ளவனும் ஈமான்தாரியே கிடையாது, அது கன்ஃபார்ம். அதனால அப்போ இப்போ பாருங்க, ஒரு கூட்டத்தில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் உட்காந்துக்கிட்டு, ஒருத்தர் வந்து சர்ச்சை பண்ணுறாரு, அப்படி இப்படி மேல்நாட்டில் வந்து யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படி இப்படின்னு. இது உனக்கு எதுக்கு? உன் வேலையை பார்த்துக்கிட்டு போயா, சாப்பிட்டியா திண்டியா முடிஞ்சு பேசுனியா, சர்ச்சை பண்ணுறதுல நம்மளுக்கு என்ன? அப்போ நம்மளோட ஈமானை நம்ம இழந்துடுறோம். அதான் சொல்றேன்ல, செங்கல் உறுதி இல்லைண்டா தூண் உறுதி இருக்காது. இப்போ மார்க்கத்துக்கு அதே மாதிரி இஸ்லாத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஈமானும் இஸ்லாமுங்கிற இஸ்லாத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னாக்கா, நீங்கள் ஒற்றுமையாக இருங்க, ஒற்றுமையை கடைபிடிங்க. இன்னொன்று வந்து அன்பு பரிமாறுங்கள் சொல்லுது இஸ்லாம். நம்ம இப்போ ஒரு இடத்துக்கு ஒரு நோயாளியை பார்க்க போகிறோம், ஏதோ ஒரு பிஸ்கெட்டு, ஒரு ஓவல்டின், அப்போ அவங்களுக்கு ஒரு மனசில் வந்து ஒரு ஈர்ப்பு உண்டாகுது பாருங்க. அதே போல் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, ஒரு நல்லதை சமைச்சு நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதையும் அவங்களுக்கு கொடுக்கையில நம்ம பெரிய ஒரு ஈமான்தாரி ஆயிரும். இஸ்லாம் வந்து சமத்துவம், அந்த ஈமானை ஒட்டி தான் இஸ்லாம் வருது. இன்ஷா அல்லாஹ் அது முடிச்சு உஸ்தாதுக்கு உரைப்பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லா வல்ல ஏகன் அல்லாஹ்வுக்கே புகழெல்லாம். அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த பெருமக்கள் இங்கே அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அருள் பொழியட்டுமாக. அருமை சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, ஒரு மிக முக்கியமான அவசியமான பரிபூர்ண ஈமானும் இஸ்லாமும் இதான் தலைப்பு. பரிபூர்ண ஈமானும் இஸ்லாமும். ஈமான் எல்லாருக்கும் இருக்கு. ஈமான் என்பது அல்லாஹ் மேல் நம்பிக்கை வைக்கிறது. நாம் நம்பிக்கை வச்சு நம்ம இப்ப தொழுக வந்திருக்கோம்னா எதுக்கு நோக்கம் என்ன? அல்லாஹ் மேல நமக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த நோன்பு வைக்கிறோம் என்றால் என்ன பொருள்? நம்மிடத்திலே அல்லாஹ் மீது ஈமான் இருக்கு. ஈமான் என்றாலே நம்பிக்கை, இறை நம்பிக்கை, இறைவன் மீது நாம் கொள்கின்ற நம்பிக்கை. இது எல்லாருக்கும் ஒரு சராசரியா எல்லாத்தையும் ஓரளவு இருக்கு. எல்லாரும் பாமர மக்கள், படித்தவர்கள், ஆங்காங்க இருப்பவர்கள், கிராம மக்கள், நகர மக்கள், எல்லாரும் தான் தங்களை முஸ்லீம் என்று நினைக்கிறாங்க. ஏதோ அவங்கவுங்க அவங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவங்க தொழுதுகிட்டு நோன்பு வச்சுக்கிட்டு போயிட்டாங்க.
ஆனால் பரிபூர்ண ஈமான் என்று ஒன்று இருக்கிறது. ஈமான் பரிபூர்ண ஈமான், முழுமையான ஈமான். மனிதன் முழு மனிதன், இன்சான் இன்சானுல் காமில், ஈமான் ஈமானுல் காமில். நிறைவான மனிதன், முழுமையான மனிதன், பரிபூர்ண ஈமான், நிறைவான ஈமான். இது இன்றைக்கு எத்தனை பேர் நம்மிடத்தில் இருக்கிறது? இதான் தலைப்பு என்பது. அதாவது சிந்திக்க வைக்கிறத, வேற ஒன்றுமே இல்லை. ஈமான் என்பது எல்லாத்தையும் இருக்குது, அந்த இருக்கிற எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, வேற ஒன்றுமே இல்லை. ஆனா பரிபூர்ண ஈமான் என்பது எத்தனை பேர்கிட்ட இருக்கிறது? அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு உத்ஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, மூமின்களே நீங்க இஸ்லாத்துக்கு வந்துருங்க. ரெண்டு விஷயம் பாருங்க. அவன் கூப்பிடுறது மூமின்களை கூப்பிடுகிறான். எங்கே வரும்படி சொல்றான்? உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, இஸ்லாத்துல முழுசா வந்துருங்க, முழுமையா. நம்முடைய சமூகத்தில் எத்தனை பேர்கள் நாம் இஸ்லாத்திலே முழுவதுமாக வந்திருக்கிறோம் சொல்லுவாங்க. நம்முடைய நம்பிக்கை ஈமான் என்பது அல்லாஹ் மீது மட்டும் நமக்கு நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை அல்லாஹ் தான் இறைவன், அவன் நம்மை படைத்தவன், நம்மை பாதுகாக்கிறான். நமக்கு என்ன ஏற்பட்டாலும் அவன் தான் தீர்ப்பான். எந்த ஒன்றும் அவனுக்காக நாம் செய்ய வேண்டும், எந்த ஒன்றிலும் அவனையே நோக்க வேண்டும், எந்த ஒன்றையும் அவனிடத்திலே ஒப்படைக்க வேண்டும். நம்மிடத்திலே வசதிகள் வாய்ப்பு இருந்தாலும் கூட, நமக்கு பணம் காசு இருந்தாலும் கூட அல்லாஹ் தான், அல்லாஹ் தான். அந்த உணர்வு எப்படி எத்தனை பேர் நம்மிடத்தில் சொல்லுங்க பார்க்கலாம். உண்மையிலேயே ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவு. ஏன் தெரியுமா? நம்முடைய ஈமான்கள் தடுமாற்றம் அடைகின்றன. நம்மிலே பலருடைய ஈமான்கள் பலவீனப்பட்டிருக்கின்றன. குர்ஆன் சொல்லும் எப்படி இருக்கிறதா? அதான் சிலந்தி பூச்சியின் வலை போல இருக்கிறது. சிலந்தி பூச்சியின் வலை எப்படி? அது என்ன பெரிய வலிமையானதா? பெரிய கோட்டையா அது? பெரிய இரும்பு கோட்டை என்ன செய்யும்? ஒரு சின்ன பூண்டு ஊதுனா கூட என்ன ஆயிரும்? அதனாலதான் இன்றைக்கு தேவை. அந்த பையன் விளையாண்டுட்டு இருக்கான், உட்கார சொல்லுங்க அந்த பையனை. இங்க ஆமா சகோதரிகளே கொஞ்சம் கவனிங்கம்மா, நீங்க பேசிட்டே இருக்கீங்கம்மா, அவர் இது பண்றாங்கம்மா, கொஞ்சம் பார்த்துக்கம்மா, உட்கார சொல்லுங்க. நீங்க சொல்லணும், சின்ன பிள்ளைகளை சொல்லணும், உட்காருப்பா என்ன செய்யணும்? அவங்க வந்து கண்டிக்கணும், சின்ன பிள்ளைகளை கண்டிக்கணும், அன்பா கண்டிக்கணும். உட்காரு, இங்க வந்து உட்காரு, மஜ்லிஸ் இப்படிதான் இருக்கு, நீ ஓடாத, அங்கிட்டு ஆடாத. இது என்ன ரசூலுல்லாஹ் நமக்கு கற்றுத்தந்த பாடம். நமக்கு எவ்வளவு கொடுத்தா அந்த பையனுக்கு என்ன தெரியும்? அவங்களுக்கு தெரியாது. பெரியவங்க என்ன செய்யணும்? இன்னைக்கெல்லாம் அந்த சமூகம் மட்டுமல்ல, எல்லாருமே கெட்டு போனது காரணம் செய்கின்ற தவறுகளை யாரும் சுட்டி காட்டாம, கண்டிக்காம, கண்டுக்கிறாம இருக்கிறதா அந்த சமூகத்தினுடைய மிக பலவீனம்.
ஜிம்மாவில் உட்காந்துருப்பான், அவன் ஓடு வாங்கிட்டு ஓடுவான், ஒருத்தன் கூட என்ன மாட்டான், என்ன கேட்க மாட்டான், கத்திட்டு இருப்பான் அவங்க பாட்டுக்கு. படம் இது போனே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, யாரும் பேச மாட்டாங்க. பெரிய பெரிய ஆளுங்க உட்காந்துருப்பாங்க மலாய்க்காரவங்க. நீ சிந்திச்சு பாருங்க, இதுக்கு என்ன காரணம் சொல்லுங்கள் பார்க்கலாம். பெரியவங்கள் பொறுப்பற்றவர்களாக இருக்கு. நமக்கு என்ன, எவன் எங்கிட்டு போனா என்ன, யாருக்கு எங்கிட்டு ஓடினா கத்தனா என்ன, ஆடுனா என்ன, பாடுனா நமக்கு என்ன, பொறுப்பற்றவர்களாக பெரியவர்கள் இருக்கிறார்கள். இஸ்லாம் அப்படி சொல்லவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை இஸ்லாம் வடிவமைக்கவில்லை. சும்மா வெறும் தொழுகிற ஒரு சமூகமாக, நோன்பு உணர்த்துட்டு ஒரு சடங்கை காட்டுறது, பெருமைக்காக வேண்டி அங்கே இங்கே என்ன உம்ரா ஹஜ்ஜில் அப்படிங்கிறது, இப்படி ஒரு சமூகம் அல்ல. ஒரு பண்பாட்டின் சமூகமாக ஒரு கட்டுப்பாடு மிகுந்தவர். அதன் விளைவுதான் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, நம்ம சமூகத்தில் நம்ம பத்து பெரியவங்க, நமக்கு சின்ன பையன் அப்படித்தான் இருப்பான். ஆனால் சின்ன பையன் அப்படி இருப்பான், நீ பெரியவங்க தான், நீ சின்ன பையன் அப்படித்தான் இருப்பாங்க, நீ பெரியவங்க இல்லை, அவங்க அப்ப நீங்க எப்படி இருக்கணும்? சின்ன பையன் ரசூலுல்லாஹ்வுடைய பேரப்பிள்ளை இமாம் ஹசன் சதக்காவுடைய பொருள் மஸ்ஜித் நபவியில் கிடந்த போது அப்படியே எந்திரிச்சு ஒரு பழத்தை எடுத்து வாயில வச்சுட்டா சின்ன பிள்ளை. என்ன சொன்னார் ரசூலுல்லாஹ் பார்த்து என்ன சொன்னார்? சின்ன குழந்தை, முஹ் முஹ் யா ஹசன் இன்னால் லா நவ்குலு ஹாதா, இது துப்பி துப்பி இது நம்ம சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் சதக்காவுடைய பொருள், அட தர்ம பொருளை நாம் சாப்பிடக்கூடாது என்று யாருக்கு ஒரு சின்ன பிள்ளைக்கு சொல்லி காட்டுறாங்களே, ஹதீஸ் இருக்குதே. சும்மா நம்ம வந்துட்டு போறது ஒரு சடங்குக்காக சம்பிரதாயத்துக்கு அல்ல, நம்மை பண்படுத்து தானே வரணும். நம்ம குளிக்க போறோம் ஆத்துல குளத்துல எதுக்கு போறோம்? அருவியில் போறோம்னா நம்ம சுத்தமாக்கிட்டே போறோம். சும்மா அப்படி போயிட்டு வந்துட்டு ஏதோ இந்த சமூகம் எத்தனையோ பயான்களும் சிராமாக்களும் எல்லாமே பாழா போனதுக்கு அடிப்படை காரணம் எல்லாம் சடங்கு சம்பிரதாயம் விளம்பரம் புகழ் இப்படிதான் போச்சு. எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு போய் பாருங்க. இஃப்தார் இஃப்தார் என்ன நோம்பு புக்கா போசா புக்கா போசா என்ன ஆச்சு, எல்லாம் மோசமா போச்சு. ஸ்டார் ஹோட்டல் வைக்கிறாங்க. ஒரு ஸ்டார் ஹோட்டல் வச்சு என்ன புக்கா போசா டான்ஸ், உங்களுக்கு டான்ஸ் ஆச்சு. யாரு? மலைக்காரங்க ஹில்டன்ல, எங்க பிஜே ஹில்டன்ல போய் மாட்டிட்டாங்க. மகிழ்வே இல்லை. உங்களை யாரும் இப்படி எல்லாம் உங்க நோம்புக்கு சொன்னாங்களா? இப்படி என்ன இது செய் பண்ண சொன்னாங்களா? யார் கேட்கறது? கல்ச்சரல் கல்ச்சர் என்ற பெயராலே இஸ்லாத்தை நாசம் பண்ணினால் மேலே இருப்பவர் சும்மா இருக்க மாட்டார். எண்ணி பாருங்க. ஏன் யாரும் சொல்றது இல்லை? சொன்னா கோபம் வருது, வந்தா வந்துட்டு போகுது. இதன் விளைவினாலே இந்த சொல்ல கடை விட்ட விஷயமா நமக்கு என்ன வம்பு, நீ சொன்னாலும் கேட்க மாட்டேன், கேட்க போறது இல்லை. இன்னைக்கெல்லாம் பெரும்பாலும் இங்க வந்து அடுத்து ஒரு இல்முடைய கூடாரம் இது, சும்மா தொழுதுட்டு போறவங்களுக்காக வந்திருக்கோம் சொல்லுங்க. அப்போ அங்கங்க தொழுதுக்கலாம் நீங்க. இது வந்து இல்மை கற்று தருவதற்கு ஒவ்வொரு தலைப்பை எடுத்து ஏன் சொல்றேன், ஒரு சின்ன சொத்து நம்ம வந்து ஒரு இல்முடைய கூடாரத்தில் அல்லாஹ் ரசூல் அல்லாஹ்வுடைய அருள் பொழிகிறது, மலக்கள் நமக்கு துவா செய்கிறாங்க.
கடல்ல திரிகின்ற, கடல்ல நீந்துகின்ற மீன்கள் கூட உங்களுக்காக துவா செய்கின்றன. இல்மனை பார்க்குறீங்க, கேட்குறீங்க, என்ன இதனுடைய மகத்துவம் தெரியல. ஏதோ வந்து அந்த போனோம் அந்த ஏன் எங்க இஷ்டப்படி என்ன செய்யுங்க வைங்க, 9 மணிக்கு வைங்க, 7 மணிக்கு, ஏன் ரொம்ப பயான் பண்றீங்க, எங்க ரொம்ப எங்க ரெண்டு பேரும் பயான் பண்றோம். நீங்க சிந்திச்சு பாரு, கண்டிக்க வேண்டியதெல்லாம் அவங்கவுங்க இஷ்டப்படி எல்லாம் நினைச்ச முடியாது. ஆனால் 15 நிமிஷம் 20 நிமிஷம் எனக்கு பேசுறோம். இது உங்களுக்கு இது கூட தேவையில்லையா? உங்களுக்கு கிடைக்குமா? உங்களுக்கு ஒரு புத்தகத்தை பார்த்தா வாட்ஸ்அப்ல வந்துருமா உங்களுக்கு? அது இது வந்து உங்களுக்கு என்ன நோயோ, நமக்கு என்ன நோயோ, அந்த நோய்க்கான ஒரு வியாதிக்கான மருந்தை தான் இங்கே கொடுக்குறோம். உங்களுக்கு பசிக்கான உணவை கொடுக்கிறோம். அந்த உணவை நான் சொல்லலை, அது எங்கேயும் கிடைக்கும் உங்களுக்கு. அறிவுக்காக வேண்டி, சிந்தனைக்காக வேண்டி, உங்களுடைய மூளைக்காக வேண்டி, உங்கள் ஈமானுக்காக. அப்ப இன்னைக்கெல்லாம் பெரும்பாலான மூமின்களின் ஈமான்கள் செல்லெழுத்தி போய் கிடக்கின்றன. ஈமான் சரியா இருந்தா இந்த பிள்ளைகள் நடக்குமா? நினைப்பாங்க. திருமணத்தில் அவ்வளவு பெரிய ஆட்டம் பாட்டம் கூத்து கும்மாளம், அந்த ஈமான் தான் நடக்குமா சொல்லுங்க. அப்போ ஈமான் மட்டும் இருந்தா அப்படிப்பட்ட திருமணத்துக்கு சொந்தக்கார வீட்டு திருமணத்துக்கு போனா கூட எந்திரிச்சு வந்திருக்கணுமே. நீங்க முடியுதா? உங்களால முடியுதா? ஏன் கோச்சுக்கு வருவாராம், அப்ப அவன் கோவிக்க மாட்டானா? பாருங்க, அனாச்சாரங்களும் அசிங்கங்களும் அவலங்களும் நிகழ்கின்ற இடத்திலே நீங்கள் அமர்ந்திருப்பதை குர்ஆன் கண்டிக்கிறது. எந்திரிச்சு போகிறேன்னு சொல்லுகிறது. அந்த தைரியம் இருக்கிறதா நமக்கு? இல்லை. சிந்திச்சு பாருங்க. பரிபூர்ண ஈமான். இது லேசான காரியம் தான், பல மணி நேரம் பேச வேண்டிய விஷயங்கள். சும்மா தொழுகை பத்தி நோன்பு பத்தி எல்லாம் கிடையாது. ஈமான், நம்பிக்கை எல்லாம் அல்லாஹுவால். ஆனா நம்பிக்கை நமக்கு இருக்கணுங்க. அந்த ஈமான் அல்லாஹ்வால் தான் நடக்குது. நமக்கு அல்லாஹ் தான் வேணும். அல்லாஹ் ஒரு நோயை கொடுத்துக்கானா ரப்பு அவன் தீர்த்துருவான். அவன் ஒரு பிரச்சனையா, அவன் பிரச்சனை நம்ம சந்திக்கிறோம். அவன் எழுதப்பட்டுருச்சே. நம்ம வாழ்க்கையில நாம் எதை எதை சந்திப்போம், சந்திக்க வேண்டும் என்று நாம் பிறப்பதற்கு, உயிரூட்டப்படுவதற்கு பல ஆண்டுகள், பல ஆண்டுகள், பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே எழுதப்பட்டு அந்த விதியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. யார் யாருக்கு என்னென்ன, எப்படி எப்படி, யார் யாருக்கு என்ன ரிசுக்கு. உன் ரிசுக்கை மற்றவன் உண்ண முடியாது. உனக்கு அல்லாததுதான் மற்றவனுக்கு போகிறது. அது மற்றவனுக்கு போய்விட்டால் உனக்குரியது அல்ல. இந்த நம்பிக்கை, அந்த ஈமான் தான். இது வந்து அதாவது ஈமானுல் காமில். இந்த உலகத்துக்கு நபிமார்கள் வந்தாங்கல்ல, ஏறத்தாழ 1,25,000, 2,24,000 அத்தனை நபிமார்களும் மக்களிடத்தில் ஈமானை விதைத்தார்கள். நபி ஆதத்தில் இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாரும் என்ன வச்சாங்க? ஈமான்.
நபி மூசாவுடைய காலத்தில் மூசாவுக்கு எதிராக அந்த அகங்கார ஆணவம் மிகுந்துட்ட ஃபிரௌன் அரசன் மந்திரவாதிகள் பூரா கூட்டு வந்துட்டான். பெரிய பெரிய வச்சு மூசா அல்ல போகணும். அந்த இடத்துல போன அவங்க மந்திரவாதிகள் தம்முடைய கயிறுகளையும் கம்புகளையும் கழிகளையும் போட்ட போது பெரும் பெரும் பாம்புகளாக வந்துச்சு. மூசா அல்ல சொன்ன போட்டுட்டோன்னு என்ன ஆயிடுச்சு? மூசா போட்டார். போட்டோன்னு அந்த என்ன செஞ்சு அத்தனை மாந்திரீகள் காட்டிய அத்தனை வித்தைகளையும் அத்தனை கண்கட்டு வித்தைகள் எல்லாத்தையும் அப்படி தூக்கி விழுந்துச்சு. மக்கள் மக்கள் வந்துருச்சு. இதை பார்த்த உடனே இவன் கவலைப்பட்டான். ஏன் வந்த மந்திரவாதிகள் எல்லாம் யார்? மூசாவுக்கு எதிராக வந்த மந்திரவாதிகள் என்ன செஞ்சாங்க? ஆமன்னா ரப்பி மூசாவா ஹாரூன். அதுவரைக்கும் மக்களை ஏமாற்றியவர்கள், மக்களை என்ன பல நிலைகளிலே ஆசை காட்டி இல்லாதவைகள் எல்லாம் இருப்பதாக கூறி மக்கள் பல நிலைகளை கொண்டு வந்து சித்து விளையாட்டு அது இதுன்னு சொல்லி மக்கள் கேட்டு அது இருக்கு இது இருக்கு என் ஜின் இருக்கு அது இருக்கு பேய் இருக்கு பூதம் இருக்கு எல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டு வந்தவர்கள் இதை பார்த்தா ஏன் தெரியுமா? நிச்சயமாக மூசா நம்போன்ற ஒரு சூனியக்காரர் அல்ல. யாரு? மந்திரவாதி புராணி நம்போன்ற நாமெல்லாம் யாரு? மூசா இவனால கூட்டி வரப்பட்டவர்கள். பெரிய பெரிய பணம் தர்றேன் உனக்கு அமைச்சர் பதவியெல்லாம் தர கூட்டி வந்தாங்க. மூசா அவர் போட்ட அந்த கைத்தடி அத்தனை பாம்புகளையும் தூக்கி வெளி செஞ்ச கண்கட்டு எல்லாத்துக்கும் முடிஞ்ச உடனே என்ன செஞ்சாங்க? என்ன செஞ்சாங்க? ரப்பி ஆமன்னா ரப்பி மூசாவா ஹாரூன். அந்த ஈமான பார்த்தீங்களாங்க? மாத்தோன்னு யாருக்கு? ஒன்று, மந்திரவாதிகளுடைய மாந்திரீகம் எல்லாம் தோத்து விட்டது என்ற ஒரு ஆத்திரம், ஒரு கோப வெறி யாருக்கு இருக்கு? ராஜாவுக்கு இருக்கு. ராஜா யாரு? ஃபிரௌன். இதுக்கிடையில் இங்க வந்த நம்ம கூட்டிட்டு வந்த அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க? என்ன ஆயிட்டாங்க? மூசாவுல போய் ஈமான் கொண்டாங்களே. கேட்கிறாரு, மந்திரவாதிகளே, கூலிக்காக மாரடிக்க வந்தவர்களே, யாரு? அவர் ராஜா அவரு ராஜா மட்டும் அவர் யாரு? அவரு கடவுள். அவரே சொன்னார். என்ன சொன்னார்? ஃபகால அன ரப்புக்குமுல் அஅலா. அம்மா அப்பா பெரிய கடவுள், இந்த கடவுள் போல இல்லை. நாங்க போய் பார்த்தா அந்த கடவுள்லாம் போய் எகிப்துல பிரமிட்டு பக்கத்தில் அந்த ராயல் மியூசியத்தில் போய் நம்ம நேரடியாக பார்த்தோம். என்னாச்சு தெரியுங்களா? இவங்க பார்த்து இவங்களுக்கு இந்த ஆத்திரம் வெளி கொப்பளிக்குது. என்னடா நம்ம கூட்டிட்டு வந்தவங்க, கூலிக்கு வந்தவங்க எல்லாரும் என்ன தோத்துட்டாங்க. எதிர்க்கட்டும், என்ன செஞ்சாங்க? அத்தனை பேர் யாருக்கு சரண்டரு? மூசாவுக்கு வந்து மூசாவின் அல்லாவை நம்புகிறார்கள். சொல்றான், ஏய் கூலிக்கார நாய்களே சொல்றான். யாரு? அவன் தான் அகங்காரம் தானே. என்ன செய்கிறார்கள்? என்னுடைய அனுமதி இல்லாமல் நீங்க இஸ்லாத்தை மூசாவை ஏற்றுக்கொண்டீர்களா?
ஏன் நான் ஏன்ட்ட ஒரு ஆறு என்கிட்ட ஒரு பெர்மிஷன், உன்கிட்ட கேட்கிற பெர்மிஷன், நீ யாரு? அதனால என்ன செய்யுங்க, உங்களை நான் இந்த உலகத்தில் யாரும் யாரையும் பழிவாங்காத புது வகையிலே படுகிறேன் சொல்லி முத முதல்ல என்னவா வலது கையை வெட்டி இடது காலை வெட்டுவான். மாறுகை மாறுகால்னு ஒன்று இருக்கு. மாறுகை அப்படி ஒரு தண்டனை. மதுரையிலெல்லாம் உங்களுக்கு பார்த்துருப்பீங்களே, மாறுகையும் மாறுகால் எத்தனை பல பேர் சந்தோஷப்பட்டார்கள். டேய், நீ மாறுகை என்னை வெட்டி சாகடிச்சாது கொஞ்ச நேரம் எங்க ரப்பளத்தை யார் அடுத்த நொடியே என்ன வந்துருச்சு அவங்களுக்கு. மாஷா அல்லாஹ். அடுத்த நொடியே உங்களுக்கு என்ன நம்பிக்கை வந்துருச்சு. அல்லாஹ் மேல. யார் அவர்கள்? மந்திரவாதிகள், மாந்திரிகர்கள், மக்களை மடையர்களாக ஏமாற்றிய மக்களுடைய பலவீனங்களை பயன்படுத்தி மக்களுக்கு அப்படி குளிர்வா காஞ்சவர்கள். அல்லாஹ். மரியம் அலைஹிஸ்ஸலாம் பைத்துல் முகத்தஸில் இருக்கிறார்கள். அப்போ வந்து என்ன செஞ்சு பார்த்தா விதவிதமான கனிகள் ரப்பு அனுப்புறான். சூரா மரியா ஆல இம்ரான் நீங்க பார்க்க முடியும். அப்ப ஜக்கரியா நபியா வந்து அங்க இமாம், அவங்க சொந்தக்காரங்க மரியத்துக்கு. என்ன கால அண்ணா ரகி ஹாதா யா மரியம், என்ன மரியம் இதெல்லாம் எங்க பார்த்து வந்துச்சு? அந்த மாதிரி என்ன சொல்லுச்சு, இவர் பெரிய நபி, நபி ஜக்கரியா மிகப்பெரிய நபி. யார்கிட்ட? ஒரு சிறுமிட்ட. நம்ம காலத்து ஹுவ மின் இந்தில்லா, அங்க எங்க இருந்து வந்துச்சான்? இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது. மாஷா அல்லாஹ். நம்பிக்கை, அந்த ஈமான பாருங்க சார். என் அருமை பெருமக்கள், நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஈமான்கிறது சும்மா விளையாட்டு இல்லை. சும்மா வந்துட்டு போய் சடங்கு சம்பிரதாயம் போலாம் போயிட்டு போறதெல்லாம் கிடையாது. நான் வந்து நம்மை பண்படுத்து பக்குவப்படுத்துவதுதான் ஈமான். ஒரு நிலத்தை எப்படி பக்குவப்படுத்துறோமோ பண்படுத்துறோமோ அதே போல் நம் இதயத்தை பக்குவப்படுத்த வேண்டும். அங்கே இதயத்திலே ஈமான் சொல்ல விதையை நாம் ஊண்டணும். அந்த ஈமானுக்கு நல்ல அமல்கள், நம்பிக்கை என்று சொல்ல உரம் போடணும், நீர் பாய்ச்சணும். ஷஜரத்தின் தொய்யிபத்தின் குர்ஆன் சொல்லும். ஈமான் எப்படிப்பட்டது? ஒரு நறுமணமிக்க நல்ல மரத்திற்கு உதாரணம் என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அஸ்லுஹா சாபித்தன் ஃபில் அர்ள், அதனுடைய அடி வேர்ந்த பூமியின் அதள பாதாளத்து அடியிலே, அதனுடைய கிளைகள் எல்லாம் வானளாவிய அளவிலே தூத்தி லூக்கலா, அது ஒவ்வொரு துளியும் என்ன செய்யாது, வந்து பல பலன் தரும். இனியவர்களை அன்பு சொல்றார். அதனால இப்ப நமக்கு தேவை பரிபூர்ண ஈமான். ஈமான் அது கஷ்டம். பரிபூர்ண ஈமான் வந்து இல்லை, ரொம்ப கஷ்டம். நம் வாழ்க்கையில் இழந்தோம் இழப்போம். என்ன ஒவ்வொரு மனுஷனுக்கும் வாழ்க்கை சில விஷயங்களை நம்மளால் ஏற்றுக்க முடியாது. நம்முடைய ரொம்ப நமக்கு நெருக்கமான நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய தந்தையோ தாயோ சொந்தங்களோ உறவுகளோ நம்மை விட்டு பிரிந்து போகின்ற போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன வலிமை நமக்கு அல்லாஹ் நாட்டம் தான் அந்த நாட்டம். அது ஈமான். அதனால் என்ன சொல்லுவோம்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி. ஈமானுடைய வலிமை. அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுக்காக நாம் இருக்கிறோம், அல்லாஹ்வால இருக்கிறோம். அல்லாஹ்வுக்காக இருக்கிறோம், அல்லாஹுவால் வாழ்கிறோம்.
அவனிடத்திலே செல்வோம். நிச்சயமாக அவனிடத்தில் தான் அவங்க போயிட்டாங்க, அடுத்து நம்ம போக போறோம். இதுதான், வேற ஒண்ணும் இல்லை. இது வந்து என்ன நம்பிக்கை, ஈமான். ஈமான் வந்து தக்தீரை கூட உறுதி சொன்ன அழகா சொன்னாங்க. அதனால இது அதாவது நம்ம இந்த சமூகத்தில் இந்த சமூகம் பலவீனப்பட்டதற்கு அடிப்படை காரணமே எல்லாமே விளையாட்டு. சந்தோஷத்துக்கு இஸ்லாம் தடைபடவில்லை, சந்தோஷத்தை இஸ்லாம் சாகடிக்கவில்லை. ஆனால் மன கட்டுப்பாடு அல்லாஹ்விடத்தில், அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய நாட்டம், அவருடைய நாட்டம் இல்லை, அல்லாஹ்விடத்தில் நம்மை ஒப்படைத்தல். எந்த ஒன்றும் அல்லாஹ்வுக்காகவே செய்கிறோம். அந்த நம்பிக்கை. அதான் ஈமான்ல அடிப்படை என்ன தெரியுங்களா? அல்லாஹ்வை நம்புறோம். அல்லாஹ்வுக்கு 20 சிஃபத்துகள். ஜாத்தியத்தான சிஃபத்து இருக்கு, ஃபேலியத்தான சிஃபத்து இருக்கு. அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்களே, பார்த்தீங்களா? அல்லாஹ் ஒன்று அதன் உணர்ந்து உணர்வு, அந்த நம்பிக்கை நமக்கு. அதாவது ஒரே ஒரு அம்சம் என்னன்னு கேட்டா, தஸ்தீகும் பில் கல்ப். உள்ளத்தில் அந்த ஈமானை உண்மைப்படுத்துதல். ஒன்றை பற்றி எப்ப நமக்கு நம்பிக்கை வரும், உறுதி வரும்? அது உண்மை என்று இருக்கின்ற போது உறுதி வரும். சும்மா பொய்யா பலவீனமா இருந்தா என்ன செய்ய, உறுதி வராது. அதான் என்ன ஈமானுக்கு மூன்று அம்சங்கள், பரிபூர்ண ஈமானுக்கு மூன்று அம்சங்கள். ஒன்று தஸ்தீகும் பில் கல்ப், உள்ளத்தாலே உண்மைப்படுத்தல். சித்துக்குறான உண்மை, சித்தீக். உள்ளத்தில் அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ்வால் நம்ம இருக்கிறோம், அல்லாஹ் நம்மளை கவனிக்கிறான், அல்லாஹ் பாதுகாக்கிறான். அப்போ முதல்ல அல்லாஹ்வுடைய அந்த நம்பிக்கையை என்ன செய்யறோம்? உண்மைப்படுத்துகிறோம். நம்ம உண்மைப்படுத்துறோம். அல்லாஹ் இல்லாம அல்லாஹ் கவனிக்கிறான், அல்லாஹ் பார்க்கிறான். அல்லாஹ்வுடைய கண்களை விட்டு நாம் மறைய முடியாது. நாம் பேசுறதை அவன் கேட்கிறான், நாம் செய்கிறதை அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். அடுத்து தஸ்தீகும் பில் கல்ப் வ இக்ராரும் பில் லிசான். என்ன செய்யணும்? நாவினாலே என்ன சொல்லணும், மொழியணும். அல்லாஹ், அல்லாஹ்வுடைய மகிமை, அல்லாஹ்வுடைய பெருமை, அல்லாஹ்வுடைய கண்ணிய மகத்துவம். பரிபூர்ண ஈமான் வந்து உள்ளத்தில் உண்மைப்படுத்தி உறுதி கொள்ளுதல். உள்ளத்தில் உண்மைப்படுத்தி உறுதி கொள்ளுதல். அல்லாஹ் அந்த நம்பிக்கை இருக்கு, எப்பவும் இருக்கணும். ஈமான் என்பது ஒரு வேறு, அடி வேறு. அந்த வேறு எப்பவுமே என்ன செய்யணும்? அந்த பிடிப்போடு இருக்கணும். அந்த ஆழமா பறிச்சிருக்கணும். அப்பதான் என்ன எந்த இதுக்கு தருவாங்க. அவ்வளவுதான். பெரும் பெரும் புயல் காற்றுகள் அடித்த போதும், பூகம்பங்கள் வெடித்த போதும் அந்த ஈமானியை வேறு ஆடிவிடக்கூடாது. சொல்லுவார்கள், ஈட்டியின் முனையில் நிறுத்திட்ட போதும் ஈமான் இழக்க மாட்டோம்.
இழப்பது.
அண்ணன் பாடினாங்கல்ல, ஈட்டியின் முனையில் நிறுத்திட்ட போதும் ஈமான் இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம். சும்மா வார்த்தைக்கு அல்ல, அப்படி இருந்துச்சு. அப்ப அந்த சஹாபாக்களை பார்த்தோம், சஹாபாக்களை பார்த்தோம். இது வரலாறு. அப்ப அடுத்து நாவினாலே மொழிவது, நாவினாலே சொல்றது அல்லாஹ் லா. அதான் ஈமானுக்கு அடிப்படை வாசகம் இது, லா இலாஹ இல்லல்லாஹ்.
ஈமானுடைய வாசகத்தை எப்படி உலகத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு எதுவும் யாரும் எதுவும் எவனும் எவளும் இறைவனாக இல்லை. உலகத்தில் யாருமே இந்த வாசகம் சொல்ல முடியாது. அல்லாஹ் தவிர லா இலாஹ லா மஅபூத இல்லல்லாஹ், வணங்குவதற்கு உரித்தானவன் அல்லாஹ்வை தவிர வேறு அல்லாஹ்வை நாம் வணங்குவதற்கும் வேண்டுவதற்கும் நேர்ச்சிப்பதற்கும் நோன்பு இருப்பதற்கும் தர்மம் செய்வதற்கும் தானம் தருவதற்கும் நம்முடைய அன்புகளை பரிமாறிப்பதற்கும் நேசிப்பதற்கும் கோபிப்பதற்கும் அல்லாஹ். இது அடுத்து இன்னொன்று என்ன? அமலும் பில் ஜவாரி, நம்முடைய உறுப்புகளாலே அந்த கடமைகள் செய்யும். ஈமான் இஸ்லாம், ஈமான் நம்பிக்கை, இஸ்லாம் என்ன செய்யறது? அது செயல்பாடு, அமல்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்றாங்க, இன்ன அக்மலல் முஃமினீன ஈமான் அஹ்சனுஹும் குலுகா. உடைய பரிபூர்ண ஈமான் உள்ளவன் யார் தெரியுமா? பரிபூர்ண ஈமான் உள்ளவன் யார் என்றால் எவன் தன்னுடைய குணத்தால் அழகியவனாக இருக்கிறானோ, நற்குணம் உள்ளவனாக இருக்கிறானோ, நல்ல பண்புகளை கொண்டிருக்கின்றானோ அவன்தான் ஈமானிலே மிகச்சிறந்தவன். நல்ல எண்ணம் நற்குணத்தின் அடையாளம். நல்ல எண்ணம், நல்ல பேச்சு, நல்ல பார்வை, நல்ல செயல், நல்ல சிந்தனை, நல்ல உணர்வுகள். ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட உணர்வுகளை பேசுகின்ற எனக்கும் கேட்கின்ற உங்களுக்கு அன்பு சகோதரிகளுக்கும் தந்தருவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.